கோவை பட்டீஸ்வரர் கோயில் ரொம்ப புராதனமான கோயில். ஆகம விதிப்படி அந்த பூஜை முறைகள்லாம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கோயில். பல பேரும் இங்கே வந்து பல பிரார்த்தனைகளுக்காக இங்கே வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி நேற்று இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் நடந்திருக்கு. அது ஆனால் நேற்று தான் வீடியோ வைரலாக இருக்குது. என்னென்னா, பள்ளியறை பூஜை முடிந்து நடை சாத்தப்பட்ட பிறகும் ஒரு விஐபி யாரோ வரார். அவர் வந்து போலீஸ் அதிகாரிங்கிறாங்க. அவருடைய உருவத்தை வச்சு ரெண்டு மூணு இதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் திருமலா பால் அந்த இதில் சிக்கிய பாண்டியராஜன் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்க வேறு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஒரு போலீஸ் அதிகாரிங்கிறாங்க. யாருன்னு தெரில. பட்டு ஜூனியர் விகடனில் வந்திருக்கிறது பாண்டியராஜன் அப்படிங்கிற ஒரு பெயரை குறிப்பிடுறாங்க. இவர் நடை சாத்தப்பட்ட பிறகும் வந்த பொழுது வந்து இவர் வந்து தரிசனத்துக்கு வந்திருக்கா, அவருக்காக கதவு திறக்கப்பட்டு இருக்கிறது, சாத்தப்பட்டிருந்தது. பிறகு திருநூறு பிரசாதம் கொடுத்துருக்காங்க. இதே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பக்தர் வந்து வீடியோவாக எடுத்து நீங்கள் எப்படி ஆகமத்துக்கு விரோதமாக இப்படி செயல்படலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி அதிகாரி உங்களுக்கு யார் இப்படி கட்டளையிட்டா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாரு. தரிசனத்துக்கு வந்த அதிகாரி உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிற அதோட அந்த வீடியோ முடியுது. இது ஒரு பக்கம் ஆகம விதிக்கு எதிராக செயல்பட்ட ஹெச்ஆர்என்சி அந்த கோயில் நிர்வாகம். அடுத்தது என்னன்னா, இப்பொழுது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படின்னு இபிஎஸ் எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு சூறாவளியாக பயணம் மேற்கொண்டு வரார். அப்படி பாபநாசம் இந்த பகுதியில எல்லாம் டெல்டா பகுதியில் பிரச்சாரம் செய்யும் பொழுது இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் அவர் தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு போனது ஒரு வித்தியாசமாக, நெத்தியில நேற்று திருநீரும் தலையில குல்லாவும் ஒரு வித்தியாசமாலாம் பிரச்சாரம் பண்ணாரு. பிறகு இந்துக்கள் மத்தியில பேசும் பொழுது பல பேர் இங்கே கோயில் நிலத்துல குடியிருக்கீங்க, அதெல்லாம் நான் வந்த உடனே பட்டா இது பண்ணி உங்களுக்கே இலவசமாக நாங்கள் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு செய்தியும் அப்படி பார்க்குறீங்க?
நீங்க ரெண்டு செய்தி சொல்லியிருக்கீங்க. இரண்டாவது செய்தியை முதல்ல சொல்லிட்டு முதல் செய்தியை இரண்டாவது சொல்லலாம்னு நினைக்கிறேன். முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவில் நிலத்துல ஏழைகளுக்கு பட்டா போட்டு கொடுக்க போறேன். தமிழ் ஒரு பழமொழி உண்டு, கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிறது. இப்ப யாருடைய சொத்தை எடுத்து யார் கொடுக்க முடியும்? யாருக்கு இந்த அதிகாரம் இருக்கு? இப்ப நான் ஒரு பேச்சு கேட்கறேன், உங்களுக்கு ஏழைகளுக்கு அவ்வளவு அக்கறை இல்லையா, கரிசனம் இல்லையா? அந்த லாய்ட் ஸ்டோர்ல இருக்க அதிமுக தலைமை அலுவலகம் பெரிய இடம், அங்க அரிஜன பகுதிகள்லாம் இருக்கு, சேரி பகுதிகள்லாம் இருக்கு.
ம் ம்
நான் கூட்டு போறேன். அந்த ஏழைகள்லாம் பட்டா போட்டு கொடுங்களேன், யார் வேண்டாம் சொன்னாங்க? அந்த மவுண்ட் ரோட்ல தியேட்டர், அது கூட இவங்க தானே வாங்கியிருக்காங்க இல்லையா, பழைய சஃபயர் தியேட்டரா?
சஃபயர் தியேட்டர் அப்படிங்கிற
ஆஹ் சஃபயர் தியேட்டர் வளாகம் வச்சுக்கலாம், பட்டா போட்டு கொடுக்கலாம், எத்தனை ஏழைகள் சந்தோஷமா இருப்பாங்களே. அந்த தேனாம்பேட்டைக்கு உள்ள போனீங்கன்னா பெரிய அந்த ஒரு குடிசை குடிசை பகுதி, இப்ப குடிசை மாற்று வாரியம் கட்டியிருக்காங்க. அங்கிருந்து ஒரு பத்து பேர் கொண்டு வந்து பட்டா போட்டு கொடுங்க, சந்தோஷமா இருப்பாங்க.
இதே போல ஒரு கோரிக்கை தான் திமுக அரசாங்கம் கருணாநிதி அந்த முதலமைச்சர் அவர்களுக்கு முன்பு உள்ள எலெக்ஷன் மேனிபெஸ்டோல இதே போலதான் வச்சாங்க. ஆனா வந்து வரல, கொடுக்கல, கொடுக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அப்ப திமுக அறிவாலயத்தை இதே போல பட்டா பட்டா போட்டு கொடுப்பாங்களா ஏழைகளுக்கு? பஞ்சமி நிலம் என்று வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல ஹரிஜன சகோதரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலத்தை ஆட்டையா போட்டு முரசொலி ஆபீஸ் கட்டிருக்காங்கிறத இது வரைக்கும் நிரூபணம் பண்ண பிறகு கூட காலி பண்ணி தராதவங்க எல்லாம் வந்து நம்மளை பார்த்து கோயில் நிலத்தை பிடிங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய மத்திய அரசாங்கம் ரயில்வே இருக்கு, அதே போல பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, ராணுவம் பல டிபார்ட்மெண்ட் இருக்கு, பிடபிள்யூ சொந்தமான பல பொதுப்பணித்துறை சொந்தமான டேம், இந்த மத்திய அரசாங்கம் நிலங்களுடைய மொத்த டோட்டல் ஏரியா அதை கணக்கு போட்டோம்னா மத்திய அரசாங்கத்துக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான நிலம் வைத்திருக்கிறது வக்ஃப் போர்டு. அதற்கடுத்து தேர்ட் பிளேஸ் இருக்கிறது சிஎஸ்ஐ சர்ச். இந்த சிஎஸ்ஐ சர்ச் முழுக்க வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ஏகப்பட்ட கவர்மெண்ட் லேண்ட் இந்த வச்சுக்கோ வச்சுக்கோன்னு கொடுத்துட்டான். இப்ப சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் திருச்சி பார்த்தா, லயோலா காலேஜ், இந்த மாதிரி பல இடங்கள்ல பல நூற்றுக்கணக்கான ஏக்கரை வந்து சர்ச்சு கொடுத்துட்டான். அதை வந்து நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்த உடனே நம்ம அரசாங்கம் முயற்சி பண்ணி பொது இடத்தை எப்படி இவ்வளவு பெரிய இடத்தை நீங்க வாங்கணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கலாம். ஒரு சட்டம் போட்டு அதை திரும்ப பெற்று இருக்கலாம். அதெல்லாம் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி அதெல்லாம் காசு கல்லா பாக்குறாங்க. நீங்க சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனீங்கன்னா அது உண்மையிலே பர்பஸ் வந்து கல்லூரிக்காக கொடுக்கப்பட்ட நிலமா இருந்தா கல்லூரிக்காக பயன்படுத்துங்க. ஃபுல்லா கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி நூத்துக்கணக்கான கடைகள், ஒரு இருநூறு மூணு கடை இருக்கும். அதுலயே பல கோடி ரூபாய் ஒரு மாசம் வருமானம் வரும். அவ்வளோ கல்லா கட்டுறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணணும்? அந்த இடத்துல கொடுக்கலாம் ஏழைகளுக்கு. ஏழைகளுக்கு கொடுத்தா என்ன கஷ்டம் போயிட போகுது. அப்ப எப்படி வந்து இவர்களுக்கு ஒரு சர்ச்சு நிலத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாம் ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்ல அதிகாரம் இல்லையோ, அதே போல வக்ஃபு நிலத்தை நான் வந்து ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று சொல்ல எப்படி உங்களுக்கு அதிகாரம் இல்லையோ, அதே போலத்தான் கோயில் நிலத்தை பட்டா போட்டு தரேன் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை. ஹெச்ஆர்எம்சிக்கு கிடையாது. ஹெச்ஆர்எம்சி சட்ட பிரகாரம் கோயில் லேண்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. ஹெச்ஆர்எம்சியால் ஒண்ணுமே நிர்வாகம் பண்ணலாம் ஒழிய விற்கலாம் முடியாது அப்படின்னு சட்டம் சொல்கிறது. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் முதலமைச்சராக வந்த பிறகு ஹெச்ஆர்எம்சி ரூல் பிரகாரம் ஹெச்ஆர்எம்சி நிர்வாகம் பண்ண முடியும், அந்த சட்டத்தை மீறுவேன்னு சொல்றாரா? அப்ப சட்ட விரோதமான செயலை நான் செய்வேன் என்று சொல்கிறாரா? இது நம்முடைய கேள்வி. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப கூட்டணி ஆட்சியை தான் அமைக்க போறாங்களே, அது கூட்டணி நாங்கள் தான் சண்டை போடுறாங்க, அது ஒரு பக்கம். ஆனாலும் கூட அந்த அதிமுகவை இருக்க பற்றி கொண்டிருக்கிறது பாஜக. அவங்க வந்து உதறித்தள்ள தயாரா இருக்காரு எடப்பாடி பொறுத்த வரைக்கும். ஆனா இவங்க விடாம பிடிச்சிட்டே இருக்காங்க.
இந்த கோரிக்கையே வந்து அவங்கள வெளியில அனுப்புறதுக்குங்கிறத ஒரு எண்ணமும் நமக்கு ஏற்படுகிறது.
அதனால நம்முடைய கேள்வி என்னன்னா, பாஜக நிலைப்பாடு என்ன இதை பொறுத்தவரை?
கூட்டணிக்காக இதை சமரசம் செய்து கொள்ளுமா?
சமர் செய்து கொள்வார்களா? இதான் நம்முடைய கேள்வி. பாருங்க, இவங்களுக்கு எலெக்ஷனுக்கு சின்னமே இல்லாதப்ப சின்னத்தை வாங்கி கொடுத்தது பிஜேபி.
இல்லைங்களா? நாலு வருஷம் உங்களுடைய தயவு இல்லாம அரசாட்சியே நடந்திருக்காது, ஒரு ஒரு வருஷம் கூட நடந்திருக்காது. அப்ப இந்த அளவுக்கு வந்து பாஜக உதவி செய்தான் இந்த எடப்பாடி இந்த அளவுக்கு வந்திருக்காருன்னா, B J P should have B J P should have assertive role. அவங்க போய் தொங்கிட்டு இருக்கணும் அவசியம் இல்லையே. அப்ப பாஜக என்ன செய்ய போகிறது? இதுதான் நம்முடைய கேள்வி. அதை பார்ப்போம். நீங்க கேட்கிற போது நீங்க இங்க சொன்னபடி ஒரு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது, பார்க்கலாம். இது முதல் செய்தியை பொறுத்தவரை என்னுடைய கருத்து. ஏன் இந்த மாதிரி நிறைய கொடுக்கலாம், போயஸ் கார்டன் கூட கொடுக்கலாமே.
ம் ம்
இந்த கொடநாடு எஸ்டேட் வந்து எவ்வளவு பெரிய ஏரியா, அங்க கூட ஒரு வழக்கெல்லாம் வந்தது.
ம்
ஆஹ் இல்ல ஏழைகளுக்கு கொடுத்தா எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, வழக்குல இருந்து இந்த மாதிரி வரவே வராது. ஆகவே இதெல்லாம் வந்து ஒரு அபத்தமான ஒரு, அதாவது ஓட்டுக்காக வந்து கோயில் நிலத்தை திருடக்கூடிய ஒரு லேண்ட் கிராபிங் பண்ணக்கூடிய வேலையை நான் செய்வேன் என்று அறிவித்திருக்கிறார் என்றால் நான் சொல்ல முடியும். இந்த முதல் செய்தி. இரண்டாவது செய்தியை பொறுத்த வரைக்கும்
இந்த இஸ்லாமியர்கள் இருக்கிற பகுதியில நான் இஸ்லாத்துக்கு என்னெல்லாம் செஞ்சேன்னு ஒரு பட்டியல் படிக்கிறாரு.
ம்
இங்க வந்து கோயில் நடத்த எடுத்து நான் எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு.
ம் அதனால ஆஹ் இது வந்து ஹெச்ஆர்எம்சியுடைய சட்டத்தை மீறக்கூடிய செயல்.
மேற்கூடிய
அப்படி பண்ணவும் முடியாது. தெரிந்திருந்தும் மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த மாதிரி ஒரு இது வேஷம் போடுகிறார். இது வந்து இது பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்பதை நாம் பார்க்கணும். இப்ப அடுத்த செய்திக்கு வருவோம்.
பட்டீஸ்வரர்
நீங்கள் சொன்ன பட்டீஸ்வரர் கோயில் ரொம்ப பழமையான கோயில். அந்த காலத்து சோழ மன்னர்கள்லாம் பல பேர் உதவி செய்து வளர்த்த கோயில். அப்படிப்பட்ட கோயில்ல தொடர்ந்து ஆகம விதிப்படி தான் எல்லாமே நடக்கணும். இப்ப சாதாரண கோயில்ல பார்த்தீங்கன்னா பெரிய பாரம்பரியமிக்க கோயில்களை சாதாரண கோயிலை விட்டுருங்க, அந்த கோயில் கூட இருக்கும். பாரம்பரிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோ இல்ல பல சிதம்பரம் கோயிலோ அப்படி பாரம்பரியமிக்க கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டா ரொம்ப ஆகம விதிகள் கடைபிடிப்பாங்க. என்னன்னா குறிப்பா அந்த பள்ளி எழு எழுந்தருள பண்ணுவாங்க. இரவு வந்து சாமி சும்மா போய் அப்படியே கோயில் போட்டு வரதில்லை. சாமி பள்ளி அறைக்கு இழ பண்ணி அவருக்கு வந்து அந்த பால்லாம் நிவேதனம் பண்ணி கதவெல்லாம் சாத்தி விட்டுட்டு அப்புறம் வருவாங்க. அதாவது சாமி தூங்குறாங்க, நீங்க எப்படி போய் எழுப்ப முடியும்? யாரோ ஒருத்தர் வந்தா அந்த இடத்த எழுப்ப முடியுமா? அப்ப யார் சொல்லி அந்த கதவை திருப்பி மூடப்பட்ட கதவை யார் சொல்லி திறந்தார்கள்? யாரா ஹெச்ஆர்எம்சி அதிகாரி சொன்னாங்களா?
யார் அந்த சார்னு கேட்குறது.
யார் அந்த சார்பு, யார் அந்த அரசியல்வாதியா? இது வரைக்கும் அந்த கேள்விக்கு பதில் இல்லை. இந்த சிவனுடைய வாயிலிருந்து உதித்தவை இருபத்தி நாலு ஆகமங்கள், சிவனுடைய வடிவம் தான். அப்ப நீங்க ஆகம விதியை மீறினா என்று சொன்னால் சிவனையே நீ மீறிய குற்றம், சிவனுக்கு துரோகம் பண்ண மாதிரி அர்த்தம். நம்முடைய வரலாற்றை பார்க்கிறோம். அந்த மாலிகாஃபூர் படையெடுத்து வந்த போது மதுரையை மீட்பதற்காக சிவாச்சாரியர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். நாடு முழுக்க இந்த மாதிரி சிதம்பரத்துல நடந்திருக்கு பல இடங்கள்ல. அப்படி கோயிலை காப்பதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த சிவாச்சாரியர்கள் பரம்பரையில வந்து இன்றைய சிவாச்சாரியார்கள் இதை நினைச்சு பார்க்கணும். ஆகம விதிகளை மீறக்கூடாது. அதை காக்க வேண்டிய பொறுப்பு இந்த சிவாச்சாரியார்களுக்கு இருக்கிறது. எந்த அரசியல்வாதிக்கோ இல்லை எந்த அழுத்தத்துக்கோ அல்லது எந்த ஹெச்ஆர்எம்சி அதிகாரிக்கோ அந்த அழுத்தத்துக்கோ அடிபணியாமல் ஆகமத்தை காக்க வேண்டிய பொறுப்பு சிவாச்சாரியார்களுக்கு இருக்கிறது. அதனால
இதை கண்டிச்சா இந்து முன்னணி புகார் கொடுத்திருக்குது.
இந்து முன்னணி பாராட்டுகிறோம்.
அரசியல்வாதிகளுடைய பிடிக்குள்ளே ஆலயம் இருக்கக்கூடாது. அதே தான் இப்ப நம்ம ரெண்டுக்கு ரெண்டு செய்தி அதே ஒரே பொருள் தான் வருகிறது. இந்த ஹெச்ஆர்எம்சி என்பது அரசியல்வாதி கையில போகுது. அப்ப ஏழை என்கின்ற ஒரு வாதத்தை வைத்து வந்து கோயில் நிலத்தை பிடுங்கி கொடுப்பதற்காக ஒரு முயற்சி பண்றார். அந்த செய்தியில் அப்படிதான் நம்ம பார்த்தோம். அதே போல யாரோ ஒருத்தருடைய அரசியல்வாதியோ உள்ள ஒரு ஹெச்ஆர்எம்சி அதிகாரியோ, அது என்ன யாருன்னு தெரியாது, நீங்களே சொல்றீங்க, பல்வேறு தகவல் வருகிறது. ஆனால் யாரோ ஒரு அழுத்தத்துக்கு அடிப்படைதான் அந்த சிவாச்சாரியர் தான் திறந்து கொடுக்கணும், அவர் எப்படி திறந்து கொடுக்கலாம்? ஆகவே இந்த சிவாச்சாரியர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. தங்கள் கடமையிலிருந்து வழிவந்த சிவாச்சாரியர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். ஹிந்து முன்னணியை பாராட்டுகிறோம். தொடர்ந்து போராடி ஆகமங்களை காக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஹிந்து முன்னணிக்கு வாழ்த்துக்கள்.